இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: பார்வையற்ற ஒருவர் நலமடைதல். மார்க் நற்செய்தி நூல் பிரிவு எட்டு, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஆறு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு காது கேளாதவரிடம் காட்டிய சில உடல் சார்ந்த கருணை செயல்களை பார்வையற்றவரிடம் காட்டுகிறார். பார்வையற்றவரது கையை பிடித்து ஊருக்கு வெளியே அழைத்து சென்றது, அவருடைய கண்களில் உமிழ்ந்தது, கண்கள் மீது கரங்களை வைத்தது, அவரிடம் அன்பொழுக பேசியது போன்ற இயேசுவின் செயல்கள் இப்புதுமையில் இடம்பெற்றுள்ளன. இதுவரை தம் வார்த்தையால் மட்டுமே குணமாக்கிய இயேசுவின் இத்தகைய புதிய அணுகுமுறையை பல ஆசிரியர்கள் விமர்சித்துள்ளனர். இயேசு எவ்வாறு தம் சீடர்களை அழைத்து தனிமையில் விளக்கங்கள் தந்து பல்வேறு போதனைகள் வழியாகவும் செயல்கள் வழியாகவும் அவர்களின் கேள்வியையும் பார்வையையும் சரிபடுத்த பல முயற்சிகள் மேற்கொண்டாரோ, அதே பாணியில்தான் காது கேட்காதவரையும் பார்வையற்றவரையும் சரிபடுத்துகிறார் என நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த பாடத்தின் இறுதி பகுதி, அதாவது பார்வையற்றவர் நலமடைந்து முழு பார்வை பெற்று அனைத்தையும் தெளிவாக கண்டார் என்கிற விளக்கம் ஓர் ஆதங்கத்தை வெளிப்படுத்துகின்றது. இயேசுவின் சீடர்கள் இத்தகைய நிலைக்கு வர வேண்டும் என்கிற இயேசுவின் ஆர்வத்தை இங்கே வெளிப்படுத்துகிறார் நற்செய்தியாளர் மார்க்கு. நற்செய்தியாளரின் நோக்கத்தை வெளிப்படுத்தும் உருவக சொற்கள் இவை. நலமான பார்வை பெற்றவர் ஊருக்குள் கூட நுழைய வேண்டாம் என்கிற இயேசுவின் கட்டளை நற்செய்தியாளர் மிகைப்படுத்தியுள்ள அவருடைய மெசியா ரகசியத்தின் விளைவே. அன்பார்ந்தவர்களே, ஒரு குடும்பத்தில் இல்லத்திலுள்ள ஒரு குடும்பத் தலைவர் குளியலறை சென்ற வேளையிலே மயங்கி கீழே விழுந்து விடுகிறார்.
சப்தத்தை கேட்டு வீட்டில் உள்ளோர் கதவை தட்டுகின்றன. கதவை திறந்து நினைவு இழந்த அவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்கின்றன. அவரது குடும்பத்தாரும் பங்கு தந்தையும் மக்களும் திருப்பலியில் இணைந்து ஜெபிக்கின்றன. மருத்துவ முறைப்படி சிகிச்சையும் அளித்து கொண்டிருந்தன. கடவுளை நம்பவும் தாங்கள் செய்ய வேண்டிய செயல்களில் ஆர்வமாக ஈடுபடவும் செய்து கொண்டிருந்த வேளையிலே படிப்படியாக நலம் பெற்று வருகின்றார்கள். திருப்பலியில் பங்கேற்று கடவுளுக்கு நன்றி செலுத்துகின்றார்கள். வழக்கமாக ஒரு வார்த்தையில் அல்லது சிறு தொடுதலில் குணப்படுத்தும் இயேசு இன்று இரண்டு கட்டமாக பார்வையற்ற மனிதனை நலப்படுத்துவது சற்று வித்தியாசமாக உள்ளது. ஆழ்ந்து தியானிக்கும் போது எழும் பதில்கள். மனிதர்கள் சில சமயங்களில் இறை ஆற்றலை உடனே காண முடியும். சில நேரங்களில் இறை வல்லமை சற்று தாமதமாக உணர முடியும். பொறுமையோடு தாழ்ச்சியோடு காத்திருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவால் எல்லா மனிதர்களையும் எப்படி வாழ்கிறார்கள் என்று பார்க்க முடிகிறது. ஆனால் மனிதனால் மற்ற மனிதர்களை பார்க்க முடியவில்லை. அவனுக்கு கண்ணிருந்தும் பார்வையற்றவனாக செயல்படுகின்றான். அதனால்தான் அவர்கள் மரங்களைப் போல் தோன்றுகிறார்கள். பிறரது துன்பத்தை கண்டுகொள்ளாத நிலை. எழுத்தாளர் பத்மபூஷன் கூறுவார், விலங்குகளெல்லாம் மனிதர்களாகிவிட்டன. எப்படி என்றால் அது தலை நிமிர்ந்து பார்ப்பதன் வழியாக. ஆனால் தலை நிமிர்ந்து செயல்படுகின்ற மனிதர்கள் இன்னும் மனிதர்களாக வாழவில்லை. காரணம், மற்றவர்களை திறந்த மனதோடு பார்ப்பதில்லை. நாம் தான் மற்றவர்களுக்கு பொறுப்பு. ஒருவன் இந்த சமுதாயத்தில் துன்பப்படுகிறான் என்றால் அதற்கு காரணம் நானாகத்தான் இருக்க முடியும் என்று தந்தை பெரியார் கூறுவார். இயேசு தேர்ந்து கொண்ட சீடர்கள் பல முறை பார்வையற்றவராக இருந்தார்கள். இயேசு யார் என்பதை அவர்களால் கண்டுகொள்ள இயலவில்லை. சீடர்களுடைய கண்களை படிப்படியாக திறக்கிறார். பார்வை கிடைத்ததும் இயேசுவை உணரத் தொடங்குகிறார்கள். இயேசுவின் சீடர்களாக வாழ்வோர் இயேசுவை துன்புறும் மெசியாவாக ஏற்றிட தயங்கலாகாது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என் அருகில் வாழும் அடுத்திருப்பவர் துன்பப்படும் போது கண் திறந்து பார்த்து அறிகின்றேனா? நான் புது பார்வை பெற்று பிறருக்கு உதவுகின்றேனா? நான் கொண்டுள்ள இறை நம்பிக்கை படிப்படியாக வளர்ச்சியை நோக்கி சென்று சான்று பெறச் செய்கிறதா?
மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்கள் அருகில் வாழும் அடுத்திருப்பவர் துன்பப்படும் போது கண் திறந்து பார்த்து அறிந்து கொள்ளவும், புது பார்வையோடு பிறரது துன்பத்தில் உதவி செய்யவும், நாங்கள் கொண்டுள்ள இறை நம்பிக்கை வளர்ச்சி நோக்கி சென்று சான்று பகர்ந்திடவும் வரம் தாரும். ஆமீன்.